Okay okay okay. ஆனால் நாங்கள் வந்த ஏரியா நல்ல பேர் தான் அது. அது சரியா ஞாபகத்துக்கு வரல எனக்கு. இப்போ எங்கள் ஸ்கூல் பார்த்தீங்கன்னாக்கா 70 வருஷத்துக்கு மேலே ஆகுது எங்கள் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி. இது ஃபாரினர்ஸ் தான் இதை ஸ்டார்ட் பண்ணது. ஃபாதர்ஸ், ஹோலி கிராஸ் ஃபாதர்ஸ் இவங்க. ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கனடா. இப்போ சேலத்தில் 2 ஸ்கூல் இருக்குது, பெங்களூரில் ஒரு 2 ஸ்கூல் இருக்குது, அப்புறம் திண்டுக்கல்லில் இருக்குது, அப்புறம் பெங்களூரில் ஒயிட்ஃபீல்டில் ஸ்கூல் இருக்குது, அப்புறம் அந்த பக்கம் நார்த் சைடு எல்லாம் அங்கங்கே பிரான்ச் இருக்குது உங்களுக்கு. அது ரயில்வே ஸ்டேஷன்னு பக்கத்தில் இருக்குதா என்னன்னு சரியாக தெரில. நாங்கள் நைட்டில் வந்தோம். மறுபடியும் நான் 3 நாள் அங்கே இருந்தோம். ரூம்ஸ்லாம் அங்கே எடுத்து அங்கே தங்கி 3 நாள் காம்படிஷன் முடிச்சுட்டு தான் வந்தோம் நாங்கள். நைட்லேயே கிளம்பி வந்ததுனால அது இடம் சரியாக தெரியல. Okay sister, okay, thank you sister, thank you so much, thanks for supporting. After I will come your live sister. வாடா வாடா, சீக்கிரம் வாடா. அதான் அவனுக்கு பைக் ரிப்பேரு சேகருது, பட்டறையில் விட்ருக்கான். சரி அதான் அப்படியே என்னை பிக்கப் பண்ணிக்கணும். எங்கள் வீட்டு வழியாக தானே எப்படி போய் ஆகணும் அவன்.
அப்படியா?
அப்படியே இப்போ போயிட்டு என்னை ட்ராப் பண்ணிட்டு போயிட்டோன்னா மறுபடியும் காலைல என்னை பிக்கப் பண்ணிக்குவான்.
ஓ சரி, வண்டி அப்படியே எடுத்துட்டு போயிரு ராஜசேகர். வண்டி ராஜசேகர் எடுத்துட்டு போயிட்டு வரும்போது அப்படியே ரெண்டு பேரும் வருது.
வண்டி எடுத்துகிட்டு போயிடும். ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல, நல்ல ஐடியா.
பாய் அண்ணா. Okay sister, thank you Arunadevi sister, thank you so much. Support பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. என்ன வீடியோலாம் போய் பாருங்கள். என்னுடைய சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஹோமு வீடியோஸு ஷார்ட்ஸ்னு இருக்கும். அதில் வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய ஓன் வாய்ஸில் நான் பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
Okay Aruna sister, good night sister, thank you so much. Erke sister, okay, thank you. You are welcome sister, Erke sister.